வேண்டும்.
எங்க?
நாட்டு மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்று திக்குவிஜயம் சென்று பார்த்து வர வேண்டும்.
ஆமா வாங்கலாம். ஆ உண்மைங்க போலாம்.
போகலாமா? ஏன்னா நாட்டு மக்கள் குறையில்லாமல் வாழ்ந்திருந்தால்தான் நம்ம சிறப்பாக வாழ முடியும்.
பாரு அவங்க அவங்க கிளம்ப போறாங்க, அது முன்ன போய் வந்துடலாம்.
அது எங்க போயிடலாம்?
அவங்க கொல்லியோட போறாங்க, அது முன்ன போய் வந்துடலாம்.
அது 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 வீரமாய் புறப்பட்டார்.
பாத்துக்க.
அது வீரமாய் புறப்பட்டார். வாடா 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 வாடா.
ஓய், எங்கே போற?
ஐயோ
என்னடா அது?
ரஜினிக்கோ கமலுக்கும் சண்டை, இதனால ஒன்றியது ஸ்ரீதேவி.
டேய், ஏன்டா வந்தா எதிரும்?
ஓய் வச்சுனா
தெரியலங்க.
யார் முகத்துல முழிக்கூடாது நடத்தணும், அவன் தான்டா எதிர வரான்.
ஆமா
வக்காலா போய்.
என்ன பண்ணுதுங்க அப்படியா?
டேய், நம்மள வீரமாக புறப்பட்டு திக்கு செல்கிறோம்.
ஓ உண்மை. ஆமா
எதிர வந்து எங்க போற?
ஆ கேட்கலாமா?
ஓய்
ஓய்
விந்தை பல புரிந்தேன் சொந்த மைத்துனரே, விந்தை பல புரிந்தேன் சொந்த மைத்துனரே, நட்டிடும் என்னை கண்டு உத்தமரே எங்கு போறீர்? நட்டிடும் என்னை கண்டு உத்தமரே எங்கு போறீர்?
காலேஜ்
விந்தை பல புரிந்தேன் சொந்த மைத்துனரே. ஓய் அர்ஜுனா, எங்கேயா போற?
நீ முதல்ல எதிர் வந்ததே தவறு, வந்தது தவறு.
நானா
அது இல்லாம
மாமான்னு வந்த உடனே கையெழுத்து கும்பிடுவா. நீ என்னடா நான் வந்ததே தப்புன்றாங்கப்பா.
நீ முதல்ல எதிர் வந்ததே தவறு.
ஏ
ரெண்டாவது கேக்குற வார்த்தை பார்,
என்ன?
எங்க போற?
எங்க போற?
ஆமா
போற காரியம் எதுனா வர முடியுமா? அது இல்ல செல்கின்ற வேலை சிறப்பா தான் முடியுமா?
போறியா வரியா அப்படியே புடுவியா? என்ன சமாச்சாரம்? ஆ ஆமா கேளு.
நீ கேக்குற வார்த்தை நல்லா கேக்குது.
ஏய்யா என்னையா எந்த நேரம் பார்த்தாலும் மாமா கண்ணா அப்படின்னு கூப்பிட்டு மாமா காலில் வேற ஆளு. சரி அது கூட செய்து தரேன், வந்ததுக்கு ஒரு மரியாதை. ஓ உன் முகத்துல போய்கிட்ட பாவம்ன்றிய அப்படின்னு தான் நான் செய்துட்டேன்.
மாமான்னு கூப்பிட்ட காலெல்லாம் போச்சு. இப்போ
ஆமா முடிஞ்சு போச்சு.
ஆ அடே அடே அடே, ஓ இப்போ ராஜாவாயிட்டீங்க, அதனால எங்களை கண்டு
நாங்க ராஜா. எங்க எங்க இருந்து எங்கே போறீர்? என்ன கேட்க நீயா நீயா? எங்க இருந்து எங்க இருந்து எங்க இருந்து
அப்படிதான் கூத்து கொடுப்பாரு. ஓ, இப்ப ஆசிரமம் உனக்கு பிடிச்சிக்கணும் இருக்குது.
எங்க இருந்து வருமா?
ஏன்னா என்னுடைய அத்தை பிள்ளைங்க குந்தமாதேவி வயிற்றுல பிறந்தவங்க அஞ்சு பேர் அஞ்சு முத்துக்கள் நான் நினைச்சிருந்தேன். ஆனா இது மொத்தத்துல சொத்தையா சொத்து சொத்தையா இருக்குது.
சரி, நாங்கள சொத்த சிங்கமல சிங்கம்
அவுத்து போட்டா தொங்க
நல்லதல்ல உண்டானுக்கே, நல்லதல்ல உண்டானுக்கு நாயே கட்ட கிட்ட பயலே.
ஓ, கதை மீறி போச்சு.
என்னங்க?
என் ஜாதி கிட்ட வந்துட்டா இப்ப ஜட பயல் என்ற அளவுக்கு வந்துட்டு இருக்கிறான்.
ஆ வந்துச்சு. சொல்ல சொல்ல போறாரு பாரு.
என் மோத்தல் மூச்சதே பாவம்.
ஆமா.
இது வேற கெட்டு போச்சா, சகுனம் கெட்டு போச்சான்.
ஆ ஏங்க ஓ
ஏன்னா ஏண்டா சொல்லுவாங்க, நல்லவருக்கு புத்திய எடுத்துரைத்தால்
உழைத்தால் இதே நமக்கு தான்.
அதுதான். இப்ப அதான் வந்து.
அதுதான்.
ஆமா, என்ன உனக்கு இவ்வளோ ஏயா?
ஆ
யோ, சிக்கி வச்சு நான் புறப்படுறேன். போகும்போது எங்க போற மாதிரி சகுனம் தான் தடை போட்டு போச்சு.
ஓ, என்னை பார்த்து கூட சகுனம்.
ஆமா
அடா கடவுளை, என்ன என்ன சகுனம் கெட்டு போச்சு போ.
யோ, யார் யாருன்னா வந்தா கூட பரவாயில்ல, நீ ஒரு குடும்பத்தை ஒன்பது குடும்பம் மாத்திர ஆள் நீ.
அவர் சாமர்த்தியதுலாம்.
ஏய்,
ஓ
ஆமா,
அதுவும் உனக்கு என்ன சமுந்தி மூணாவது இளநி,
என்ன? ஆமா
சரி ஒத்துக்கிறேன்.
புரியுதா? சமுந்தி இலை மூணாவது இலை. பங்காளிக்குள்ள நாங்க எப்படின்னா போறோம், எப்படியோ ஒண்ணு கலவரம் பண்ணி ஏதோ முடிஞ்சது, பாரதத்தும் முடிஞ்சு போச்சு.
சரி,
ஆமா.
அதோட உன் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே.
இவ்வளவு பேசுறிய, பாரத யுத்தத்துல என்ன பண்ணிட்டு நீ?
ஏய், என்ன பண்ணிட்டியா?
என்ன கீசிட்டு என்ன?
டேய், பாரத யுத்தம் நடந்தது யார்?
அதான் அதான் சொல்.
ஆமா
நான் எங்க அண்ணன் பீமா ரெண்டு பேர் தான்.
நீங்க நீங்க ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு. நாங்கள் காலாளிடக்கூடிய வேலை நீ கையால் செஞ்ச ஆளு நீ.
ஓ,
ஏய், ரத்தம் வர்றானா ரத்தம் இப்படி
உன்
ஆமா.
திரும்பணும், இப்படி திரும்பணும், அப்படி திரும்பணும்.
காலடியிலே உட்கார்ந்து உன் காலடியிலே உட்கார்ந்து அந்த பதினெட்டு நாட்களாக ரதத்தை ஓட்டணும் அல்லவா, அதனால காலால ஒரு வேலை நீ கையால் செய்யறாரு.
ஆள்கார்.
உன்னால ஒண்ணும் இல்ல, நீ எடுத்து யுத்தம் செய்யல. நாங்க தான் என்னுடைய அண்ணன் பீமனும் நாங்க ரெண்டு பேர் தான் யுத்தம் செய்தோம்.
ஆமாயா, நாங்க தாயா யுத்தம் செய்தாலே
அதை ஓட்டின மாதிரி இதை ஓட்ட முடியும் உன்னால? அந்த ஓட்டின இந்த ஓட்ட பார்க்கலாம்.
இது இல்லடா, நான் சொன்னா ஓடும், நான் சொன்னா ஓடும்.
தானா ஓடும்.
ஆமா
அப்ப நானும் ஓடுறேன்.
இல்ல, முக்கியமான ஆள் ஏன்னா நீ தான் இப்ப பஞ்சாயத்து ஆகு, என்ன கூட வந்துட்டு இருக்கிற
சரி. ஆ கண்டிப்பா. ஒத்தையா இந்த மாதிரி தான் நடக்கணும்.
உன் தலை மேல நான் நீ நான் தாங்குவியா?
தலைக்கு மேல நூத்தி ஐம்பது ரூபாய், தலைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய். கட்டிங் சேவிங்னா நான் வேற
இப்ப என்ன என்ன அந்த சேவிங் பண்றாள் நாங்க.
நானும் இங்கே பேசிக்கிறேன்.
தாய் அர்ஜுனனுக்கு என்ன ஒரு திமிரு தெரியுமா?
சகலபாடியா என்னங்க?
இந்த பாரத யுத்தத்திலே நானும் என்னுடைய அண்ணன் பீமன் தான், நாங்க ரெண்டு பேர் தான் இப்ப இப்படி சேனைகளை மனுஷன் இவனுக்கு ஒரு எண்ணம்.
ஆமா. என்ன என்னங்க
இவன் என்ன செய்யுது தெரியுமா? அன்று பதினெட்டு நாள் யுத்தம் முடியும் போது, முடிந்த உடனே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடியும் போது ஏ
எல்லாரும் ரதத்துல போய் ஒரு இடமா இறங்குறாங்க.
ஆமா இறங்குறாங்க.
தர்மராஜா முடிச்சுட்டு வந்து நிக்கிறாரு.
ஆமா.
அந்த ரதச்சாரதி என்ன செய்தாரு?
என்ன?
ஐயோ, பதினெட்டு நாள் யுத்தம் பண்ணாரு தர்மராஜா அப்படின்னு அந்த ரதச்சாரதியா இருக்கக்கூடியவரு கீழே இறங்குங்கன்னு ரெண்டு பாதத்தை நீட்டுறாரு.
ஆமா. ஆ ஆ இறங்கு நின்றார்.
அப்படி பாதத்தை நீட்டின அந்த கரத்தை நீட்ட உடனே பாதத்தை இந்த கரத்துல வச்சு கீழே இறங்குறார் தர்மராஜா.
ஆ வைத்து இறங்குறார்.
உடனே அவர் இறங்கிட்டாருப்பா.
ஆமா.
பீமன் வந்தான்.
ஆ
பீமனுக்கு அதே போல ரதச்சாரதி ரெண்டு பேரும் நீக்கிறான்.
கரம்.
அப்படி நீட்டிய உடனே பாதத்தை இறங்கிட்டாங்க.
ஆ ஆமா.
மூணாவது இவனுக்கு ரதத்தை ஓட்டுறாள் யாரு?
யார்? நீங்க தான்.
நான் ஓட்டுறேன்.
ஆமா.
நானு இவனுக்கு கை நீட்டணும்னு இவன் நினைச்சுக்கிறான்.
அது பாவங்க.
ஏன் பாவம் நீ சொன்ன, இந்த பாவத்தை இவன் நினைக்கிறிய.
ஏன்? ஆமா. தெரியலையே.
மாமா நம்ம காலை கை நீட்ட போறாரு, அவர் கை மேல காலை வச்சு இறங்க போற இவனுக்கு என்ன?
ஆ ஆமா. எதிர்பார்க்கிறார் இவரு.
இவன் நான் என்ன செய்தேன்?
என்னங்க?
நான் ஏத்துனா என்னடா கேனா.
ஏ இருங்க.
இவன் என்ன பண்றான்?
என்னங்க?
என்னடா இத்தனை பேரும் ரதச்சாரதி எல்லாரும் காலை வச்சு இறங்குறான், நமக்கு கை நீட்ட மாட்டாங்க மாமான்னு அப்படியே வேண்டாம் வருப்பா கீழே இறங்கினான்.
ஆமா. ஆ இறங்குனார்.
கீழே இறங்கணும், நானும் இறங்கினேன்.
ஆமா.
இறங்கின உடனே அந்த ரதமே பத்தி எரிகிறது.
ஆ அடா பாருங்க, ரதமே ஏறுது.
ஓ மாமா என்ன இது ஆச்சரியம் அப்படின்னா, அடா பாவி, நான் உட்கார்ந்ததுனால இது வரலும் அந்த ரதம் எரியாது இருந்தது.
ஓ ஆமா. ஆ என்ன உண்மைதான்.
ஏன் காலக்கேணி நியாச காசர்கள் என்று சொல்லக்கூடிய மூணரை கோடி அவனர்கள் இருந்தார்களே, தேவலோகத்திலே உன்னுடைய தந்தைக்காக நீ சென்று அனைவரும் அழிச்சிட்டு நீ நினைக்கிற.
யார்? அரக்கர்கள். ஆமா. ஏ ஆமா.
அதுல கொஞ்சம் பேர் தப்பி இருந்தான். அவன் விடுத்த அக்னி அஸ்திரம் பூரா அந்த தேர்ல இருந்தது.
மிச்சம் அதுதான்.
நான் ஒரு ஆள் இருந்ததுனால இது பற்றி எரியாது இருந்தது.
ஆ ஆமா.
இப்ப அதுக்காக தான் நான் காலை கீழே இறங்கடான்னு சொல்லிட்டு உன்னை இறங்கிட்டு நான் இறங்கணும்னு இந்த ரதம் பத்தி எரியும்.
இறங்குனா. ஆமா. தெரியுது.
ஐயோ மாமா!
ஓ ஆமா.
உடனே காலில் வேந்தான். காலில் வேந்து, மாமா நான் சொன்னதான் தப்பு, இந்த நேரம் நீ தான்.
ம் தப்புதான்.
டேய் இந்த நேரம் மட்டும் தானா?
ஆ எப்போ அதுல இருந்து வேற என்ன?
அது மட்டும் இல்ல, எத்தனையோ ஆபத்து. அது மட்டும் இல்ல, இவன் என்ன சொல்றான்?
என்னங்க?
யோ அப்போட நாங்க தான் இந்த பதினெட்டு அக்களோட சேனையை அழித்தால் யாராலும் நாங்க தான்.
ஓ நாங்க தான்
இவனும் சொல்றான், பீமனும் பேசி முறுக்குறான், தொடை தட்டுறான்.
ரெண்டு பேர். ஆமா.
இவன் ரெண்டு பேரும் கூட்டுன்னு போனேன்.
ஆ ஓ ஆமா.
நேரா கூட்டுன்னு போய் அரவன் கொஞ்சம் உயிரோட கொத்து விஷயம் போல விரும்புகிறான்.
அப்படி இருக்குது.
அவன் ஒரு ஆள் தான் இந்த பதினெட்டு நாள் யுத்தத்தை பார்த்துன்னு இருக்கிறான்.
பாத்துக்கிறார்.
இவனை அழைச்சிட்டு போய் கொண்டு போய் விட்டேன்.
ஆ ஆ
அப்பா அரவான பேர பிள்ளைய கூப்பிட்டேன்.
கூப்பிட்ட.
அவன் என்ன சொல்றான்?
என்ன?
இந்த பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது, இந்த பதினெட்டு நாள் அக்ரோனிகளை பதினெட்டு அக்ரோனி சேனைகளை யாருப்பா மடிச்சதுன்னு கேட்கிறேன்.
ஆமா. சனம் செய்தோம். யார் சார் அடிச்சது?
அப்ப சொல்றான் அரவான், என்ன மாமா இந்த பதினெட்டு நாள் சீக்கிரமா முடிஞ்சிட்டு இருக்குமா?
என்ன? ஆ ஆ
நீங்க ஒரே ஒரு ஆள், எங்க அண்ணன் ரெண்டு பேரும் இவங்க அழிச்சுட்டா இவன் ஆகிக்கிறாங்க.
ஆமாம்.
உன்னுடைய கரத்தில் இருக்க சக்கரத்தை விட்டீங்க பாரு, அத்தனை சேனைகளை மொத்தம் கழுத்து அறுத்து தள்ளது பூரா அதான்.
விட்டால் அதுதான்
அதனால தான் இந்த பதினெட்டு நாள் யுத்தம் முடிஞ்சுது, இல்லைன்னா முடிஞ்சிருக்காது, மொத்தமே நீ தான் செய்த அப்படின்னு சொன்னான்.
முடிஞ்சது. ஆ ஆ சொல்றார்.
அப்ப மூஞ்சி தொங்க போட்டுன்னு வந்தான். இவன் என்னடானா இப்ப வந்து நாங்க தான் சொன்னோம்.
யோ அதெல்லாம் என்னது எனக்கு தான் தெரிஞ்சு பார்த்தாங்களா யாருன்னா?
அதனால அப்போட மீசில மண்ணு படலன்ற அப்ப நீ சகனா நான் வந்ததுனால சகனா பாட்டு போகும் எங்கள் தங்கையே நாயகரே, சகனா பாட்டு போகும் எங்கள் தங்கையே நாயகரே, தங்கோ என்னை கண்டு பேச நான் போக கூடாதையா,
ஏய் ஆ நீ சிங்கம் தான் என்னைக்கும் சகுன தடைப்பட்டு விட்டது.
போற இடம் சரியில்லை, வாய் போகாதா, நில்லையா கூடாதியா?
என்ன போவனான்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஏய், கூடாது என்று சொல்லி குடிகள்த்த கோடாலியே, கூடாது என்று சொல்லி குடிகள்த்த கோடாலியே, போடா உன் செயல் எல்லாம், போடா உன் செயல் எல்லாம் புத்தி கெட்ட பொறுக்கி பயலே, கூடாது என்று உரைத்த குடிகள்த்த கோடாலியே,
அதனால என்ன பொறுக்கின்னு சொல்றேன்.
பொறுக்கி பயல்.
சரி, நான் என்ன பொறுக்கணும்?
ஏய் வேலை நம்மளும் அந்த தெருல மாதிரி எங்க ஓட்டு போய் பார்த்துக்கினியாம்மா காப்பு கட்டிக்கினா?
ஆறு கிளாஸ் ஆகுது.